எங்கள் வீட்டில் இருந்த இந்த அயன் தோசை தவா அப்புறம் கடாய் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரொம்ப பேட் கண்டிஷனில் நிறைய ரஸ்ட்லாம் ஃபார்ம் ஆகிருந்துச்சுங்க. இதை க்ளீன் பண்ணணும்னு நினைக்கும் போதே எனக்கு ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அப்படியே அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் இனிமேல் அந்த கவலை இல்லைங்க. ஹோம் க்ளோலேருந்து tawa burner and barbecue cleaner வாங்கியிருந்தேன். இதை வச்சு க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. ஜஸ்ட்டு வந்து இப்போ நான் அந்த தோசை தவா இருக்குது பார்த்தீங்களா, இதை ஹீட் பண்ணணும். லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதிலே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலில் உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே ஃபிட் பண்ணி இந்த தோசை தவா மேலே நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா உங்கள் தோசைக்கல்ல பார்த்தீங்கன்னா புதுசான மாதிரி ஆகிடும். ரொம்பவே ஈஸியாக இருந்ததுங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. ஸோ இதே மாதிரி தாங்க நான் வச்சுருந்த அந்த கடாயுமே பயங்கரமாக ரஸ்ட் ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதையுமே லைட்டாக ஹீட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா குட் கண்டிஷனுக்கு வந்துடுச்சு. உங்களுக்கே தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே பார்ப்பீங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற காஸ்ட் அயன் குக்வேர்ஸ், அதுக்கப்புறம் அயனில் இருக்கிற தோசை தவா, கடாய், பர்னர் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குங்க. க்ளீன் பண்ணும்போது க்ளோவ்ஸ், மாஸ்க்லாம் போட்டு வாஷ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. இந்த சூப்பரான ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா அவங்களோட official website W W W dot the home glow dot இனில் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் ஆப்பில் பார்த்தீங்கன்னா மீஷோ, அமேசான்லேயும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ முன்னே இருந்த கண்டிஷனும் இப்போ இருந்த கண்டிஷனும் நீங்களே பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக ஆயிடுச்சுங்க. Thank you.